மலர்கள் மற்றும் காய்கறி சாகுபடி அனுபவம் இராமனாதிச்சன்புதூர் G.கார்மல் அவர்களுடன் நேர்முகம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
களத்து மேட்டில் பார்க்குறேன், ராமநாச்சம்புதூர் மலையடி வாரம், அருமையான காற்று. என்ன வேலை செய்துட்டு இருக்கீங்க?
விவசாய வேலை இதான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பூ கிடக்குது, சம்மங்கி. அந்த பூவை களை வச்சு பரண்டிட்டு இருக்கிறேன். அந்த பூவுக்கு இப்போ இந்த சீசனில் கொஞ்சம் விலை கிடைக்குது. அதனால் அதை கொஞ்சம் கர்மமாக பார்த்துட்டு இருக்கேன். பிரிஞ்சுவால் சம்மங்கி போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் சம்மங்கி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வெள்ளம் பாயதை பார்க்கும்போது கத்தரி, வெண்டை, வெள்ளரி அருமையாக இருக்குதே.
ஆமாம், எல்லா பயிரும் போடணும்ல, போட்டால் தானே நமக்கு ஏதாவது ஒன்றில் இல்லாட்டா ஒன்றில் ஏதாவது லாபம் கிடைக்கும். அதனால நமக்கு வெண்டை வந்து நாட்டு வெண்டை, இது நாட்டு வெண்டை, நீள வெண்டை. இது இந்த வெண்டைக்கு விலை கூடுதலாட்டு தருவாங்க. அதனால அந்த வெண்டையை விரும்பி போடுவோம். அது போக கத்திரி போட்டிருக்கோம், வெள்ளரி நாலு வேலியை சுற்றி அப்படியே அது வெள்ளரி போட்டிருக்கிறோம்.
கடுமையான வெயிலாட்டு பகல் நேரத்தில் இருந்தாலும் கூட மாலை நம்ம ஒரு 5:30 மணி 6 மணிக்குள்ளே சந்திக்கிறோம். சூரிய ஒளி அப்படி உங்களுக்கு ஏற்ற வகையில விழுது.
ஆமாம், இந்த கிளைமேட்டு தான் நல்லா வேலை செய்யறதுக்கும் ரொம்ப பகல் நேரத்தை 12 மணிலேருந்து ஒரு 3 மணி டைமில் கடுமையான வெயில் இருக்கிறனால அந்த நேரத்தில் நாங்கள் வேலையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு வீட்டில் தான் இருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நான் 3 மணிக்கு மேலே வயலுக்கு வர்றோம்.
என்னதான் இருந்தாலும் கூட பார்க்கக்கூடிய பகுதியில் வந்து நெல் வயலாக தானே வயல் அறுவடை செய்த நிலங்களை பார்க்க முடியுது.
ஆமாம், நெல் வந்து விவசாயம் கொஞ்சம் இருந்தாலும் பாதி இது தோட்டப்பயிர் தான் அதிகமாக இருக்குது இந்த சீசனுக்கு. ஏன்னா இப்போ நெல் விளைச்சல் கம்மியாக இருக்கிறதுனால இந்த தோட்டப்பயிரே போட்டிருக்கோம்.
இதுக்கு முன்னால் நீங்கள் நெல் பயிர் தான் இதில் செய்தேடா?
முதல் போக வந்து நெல் பயிர் தான் போட்டிருந்தோம். அதாவது ஒரே பயிரை செய்யாமல் மாற்று பயிர் திரும்ப திரும்ப ஒரே பயிர் போட்டால் நமக்கு அது லாபம் கிடைக்காது. அதனால் மாற்று பயிராட்டு ஒரு தடவை நெல் போட்டால் ஒரு தடவை தோட்டப்பயிர் போடுவோம். அது ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே ஷிஃப்ட்டு மாறி மாறி போடுவோம்.
இப்போ அங்கங்கே கத்திரியை வந்து அப்படியே பழுத்ததை தூக்கி எறிஞ்சிருக்கேள, இது வந்து என்ன காரணம்?
இது வந்து லேசாக பழுத்ததுக்கு இது நமக்கு விதைக்கு எடுக்க முடியாது. நாங்கள் முதல் விதை எடுக்கணும்னா அது வந்து முதல் பறி, ரெண்டாவது பறி, மூணாம் பறியில் தான் விதை எடுப்போம். அதுக்கப்புறம் உள்ளதில் எடுக்க முடியாது. சில பேர் அது வீட்டில் அது பழத்தா வீட்டில் கொண்டு போட்டால் வத்தலுக்கு போடுவாங்க. அது நமக்கு அது ரொம்ப அளவுக்கு மீறி வரும்போது அதை வேஸ்ட் ஆகிட்டு வயலில் உரத்துக்காக போட்டுறது.
அருமையாக சொல்கிறீங்க. ஒரு அருமையான விவசாயி அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுறீங்க. நமக்கு அளவுக்கு மீறி வருது அப்படிங்கிறீங்க. அப்போ நம்மளுடைய உழைப்பு சரியான நிலையில் இருந்தால் பணத்துக்கு குறவு இல்லைங்கிறீங்க.
ஆமாம், நம்ம உழைப்பு தான் அதில் மெயின். நம்ம சொந்தமாக அதிகமாக உழைச்சா அதில் நமக்கு வருமானம் வரதான் செய்யுது. அதை வச்சு தான் நம்ம காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
பார்த்தா சுற்றில விளைநிலமாக இருந்தாலும் கூட காய்கறி பயிர்கள் அப்படிங்கும்போது பிரச்சனைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 1-2 பேர் தென்னையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமாம், தென்னை வந்து அது லாபமான பயிர் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இங்கெல்லாம் தென்னம்பிள்ளை போடுறாங்க. அது வந்து அதோடைய காய்ப்பு எங்கள் ஏரியாவில் காய்ப்புலாம் ரொம்ப குறைவு.
காய்ப்பு அப்படிங்கிறத விட நெல் விவசாயத்துக்கு அது ஒரு பெரிய பாதிப்புன்னு சொல்லாமா?
நெல் வச்சு பெரிய பாதிப்பு. அது நான் தென்னம்பிள்ளை போடணும். ஏன்னா இப்போ ஒரு வயலில் போடும்போது பக்கத்து வயக்காரங்களுக்கு ரொம்ப இடைஞ்சிருது. அந்த நெல்லில் கிடைக்கக்கூடிய அந்த மரத்தோட நிழல் வந்து அந்த பக்கத்து வயக்காரர்களுக்கு அதில் விழுந்து மடல் மட்டை விழுந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. இப்போ நிழல் படி வர்றதுனால அந்த இடத்துல விளைச்சல் கம்மியாக இருக்கும். அதனால தென்னம்பிள்ளை போடுறது என்கிட்ட தவறுன்னு தான் சொல்வேன். நெல் விவசாயம் தான் நல்ல இது.
உங்களுடைய தோட்டத்துக்கு பக்கத்தில் தென்னை மரம் வைக்கக்கூடிய நிலையை நான் பார்க்குறேன். அவங்கள பார்த்து ஆரம்பத்தில் கூட ஏதாவது சொன்னீங்களா? இல்லை நீங்கள் சொன்னால் அவங்க வந்து வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில் இருப்பாங்கங்கிறதுக்காக வாயை மூடிட்டு இருந்துருவீங்களா?
இல்லை, நான் கண்டிப்பாக அந்த என்னுடைய நிலத்து பக்கத்தில் போடும்போது அவங்ககிட்ட சொல்லுவேன், இப்படி நீங்கள் தென்னம்பிள்ளை போடும்போது உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ தெரியாது, ஆனால் எங்களுக்கு நெல் விவசாயம் நாங்கள் பண்ண விட்ட ஆள், அதனால் எங்களுக்கு இடைஞ்சல். அதுக்கு அதனால் நீங்கள் ஒரு 15 அடி தள்ளி வைங்கன்னு சொல்லுவோம். சில நிலத்துக்காரங்க அதை நாங்கள் சொல்லதை கேட்டு ஆமோதிச்சு அதே மாதிரி தள்ளி பக்கத்து நிலத்துலாம் வச்சுருக்காங்க. சில பேர் கொஞ்சம் நெருக்கி வைக்கிறாங்க. அது வந்து நமக்கு விவசாயத்துக்கு இடைஞ்சல்.
இப்போ பார்த்தோம்னா நான் வரக்கூடிய வழியில் கூட நிறைய குளங்கள் காயக்கூடிய தன்மைக்கு ஆயிடுச்சு அந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கு. இருந்தாலும் கூட இப்போ உங்கள் வயலில் பாயக்கூடிய வெள்ளத்தை பார்க்கும்போது ஒரு செழிப்பான வெள்ளம் மாதிரி வந்துட்டு இருக்க, எந்த பகுதியிலேருந்து வருது? வெள்ளத்துக்கு தட்டுப்பாடு இல்லைங்கிறீங்களா? இப்படி
இல்லை, தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை. ராமநாதபுரம் செட்டி குளம், இந்த குளத்தில் நாங்கள் எங்களுக்கு அரசாங்கத்துலேருந்து மடைகளும் செய்து தந்திருக்காங்க. அது தண்ணி கட்டுப்பாடோடய நாங்கள் வச்சுருக்கோம். தேவைக்கு தக்க தண்ணி திறப்போம், அதை அப்புறம் அடைச்சி வச்சுருவோம். அதனால குளத்து தண்ணியை எங்களுக்கு அடைச்சிட்டு இருக்கும்.
வெள்ளம் பாய்ச்சுதல் அப்படிங்கிறதுல கூட உங்களுடைய அணுகுமுறை தானா, அல்லது இப்போ நான் பார்க்கக்கூடிய நிலையில தான் நீங்கள் மட்டும் நிற்கிறீங்களா, அல்ல வேலையாட்கள் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாதுங்கிறீங்களா?
வேலையாள்கள் வந்து தவிர்க்க முடியாது தான். அவங்க வந்து காலையில் வருவாங்க, 7 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்து காய் பறிக்கிறது, அப்போ 10-11 மணி நேரம் காய் பறிப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் வருவாங்க. வந்து தோட்டங்களை பரண்டது, களை எடுக்க அந்த மாதிரி செய்து கொடுக்குறாங்க.
சரி, அது என்ன டிஃபன் பாக்ஸ் ஒரு பக்கத்தில் இருக்குது, தண்ணீர் ஒரு பக்கம் இருக்குது, இட்லிகள் செதறி கிடக்க, என்ன விஷயம்?
அது வந்து அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடுகள் வாங்கி கொடுப்போம். அதனால அவங்களுக்கு தண்ணி சில பேர் வீட்டில் சாப்பாடும் கொண்டு வருவாங்க. நாங்கள் கொடுத்தா சாப்பிட சில பேர் அது வேஸ்ட்டாக அப்படி போட்டுறது. இந்த வெயிலுக்கு தண்ணி ரொம்ப தேவை இருக்குல்ல குடிக்கிறதுக்கு, அதனால் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி கொண்டு வந்துடுறது.
இட்லி அவிப்பும் கூட இங்கே தானா, சாம்பார் வைத்தல் வீட்லையா?
இல்லை, அது இதெல்லாம் சாம்பார் வீட்டில் வச்சு தான் இட்லி சாயெல்லாம் வச்சு கொண்டாடுறது. ஆமாம், ஹோட்டலில் வாங்குறது கிடையாது. ஹோட்டல்னா விலை பற்றிலாம், அதனால நாங்கள் வீட்டிலேயே சமைச்சு கொண்டாடு கொடுக்குது.
சரி, காய்கறி சாகுபடி அப்படிங்கிறதுக்காக வயலையே அப்படி மாற்றி அமைச்சு உடனடியாக பண்ணுறதா, அல்ல அதுக்குன்னு மண்ணுகள் ஏதாவது அடிப்பேடா?
எஸ், அது கருமண் கிடைக்கிற டைமில் குளங்கள்லேருந்து அடிப்போம், வண்டல் மண். அப்படி இல்லாத நேரத்தில் நாங்கள் மாட்டு சாணத்தை அடித்து வச்சு அதை வயல் உழவுக்கு முன்னாடியே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே அதை உரத்தை அடித்து வச்சிருவோம். அடித்து வச்சு அதுக்கப்புறம் நிலத்தை உழுது அது 2 மாதம் ஆயிரும். அப்படி உழுது நாங்கள் அந்த பருவம் தோட்டம் பயிர் கொண்டு
அப்போ ஒரு போகம் நெல் விவசாயத்தில் அடிபடுங்கிறீங்களா, இல்லை ரெண்டு போகம் அடிபடுங்கிறீங்களா?
இல்லை, ஒரு பக்கத்துலேயே நாங்கள் காய்கறி பறித்து சரியாயிரும். ஒரு பக்கம் மறுபடியும் நாங்கள் நெல் பயிர் வச்சிருவோம்.
நெல் சாகுபடி அப்படிங்கும்போது எத்தனை வருஷத்து அனுபவம்?
என்னுடைய வயசு எனக்கு இன்றைக்கி 68 வயசுக்கிட்ட ஆச்சுது.
68 ஆகுதா? 40 வயது வாலிபருமா இருக்கீங்க.
68 வயசு ஆச்சு. ஆனாலும் நான் வந்து ஒரு 60 வயசுக்கு வருஷத்துக்கு மேலே இந்த விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்தே விவசாயம் தான் பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால் நமக்கு இதில் நல்ல அனுபவம். நம்ம உழைப்பு நஷ்டம் இது வரைக்கும் நெல் விவசாயத்தில் நஷ்டம் வந்ததே கிடையாது.
ஆனால் நிறைய பேர் நெல் விவசாயம் என்ன நெல் விவசாயம் அப்படின்னு இழுக்கக்கூடிய தன்மை வந்துடுச்சு இப்போ.
அவங்க வந்து அந்த நிலத்தை வந்து ஒரு அதை நிலத்துக்கு மேலே ஒரு நம்ம ஒரு அன்பு வேணும். நிலம்னா நம்ம ஒரு பிள்ளை எப்படி வளர்க்கும் அதே மாதிரி நம்ம நிலத்தையும் அதே மாதிரி ஒரு பக்குவப்படுத்தணும். அதுக்கு நிலத்துக்கு மேலே ஒரு பாசம் இருக்கணும். செயற்கை உரத்தை போட்டு அது எடுக்கக்கூடாது. நிலம் வந்து நமக்கு அது மண் கெட்டு போயிடும். வருஷத்துக்கு ஒரு தடியாவது சாணி உரம் நமக்கு அடிக்கணும். அடிச்சு எடுத்த மரத்து கொலைகளையோ போட்டு நம்ம அதை பண்பாடு பண்ணாதான் அந்த நிலம் நமக்கு ரசாயன உரம் ரொம்ப போட வேண்டியது இருக்காது. அதனால நமக்கு லாபம் என்னென்னா கெமிக்கல் ரொம்ப போட வேண்டாம். அதனால் யூரியா மற்ற வர பக்கம் பசம் எல்லாம் ரொம்ப குறைச்சி தான் நாங்கள் போடுவோம். ஏக்கர்
இப்போ நீங்கள் பேசுறதை பார்த்தா இப்பவும் மாடு கிடக்கும் போலுக்க வீட்டில்.
ஆமாம், மாடு இருக்குது. மாடு இருந்தால் தானே ஒரு விவசாயினாலே ஒரு மாடு இருக்கணும், ஆடு கோழி இருந்தால் தான் விவசாயத்துக்கு.
நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எத்தனை விவசாயி வீட்டில் இப்படி மாடு ஆடு கோழிலாம் இருக்குது?
நிறைய வீடுகளாக குறைஞ்சிட்டுது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தா விவசாயினாலே அது ஆடு மாடு இருந்தால் தான் அது அந்த நிலத்துக்கும் உரம் வந்து சேரும். நம்ம உரத்தை வயலில் நம்ம சொந்த நிலத்துல போடணும்னு ஒரு அன்பு இது இருக்கும்.
50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் நெல் விவசாயத்தில் பார்க்காத வருமானத்தை இந்த மாதிரியான இடைப்பட்ட நேரத்தில் காய்கறி வழியாக நான் செழிப்பாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாம், காய்கறி தோட்டத்தையே நமக்கு விலை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் விலை கம்மியாக தான் போகுது. காய்கறிகள் உற்பத்தி கூடுதல் வர்றதுனால விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற வருஷங்கள்லாம் காய்கறி கொஞ்சம் விலை இருக்கும். அது நெல் பயிரை விட கொஞ்சம் கூடுதலாக நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டார்குளம், ராமபுரம், அந்த கொத்தங்குளம் அந்த பகுதியில் தான் காய்கறி தாக்கம் அப்படிங்கிறது உற்பத்தியில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம படிப்படியாக உங்கள் பகுதியிலையும் கூட காய்கறி அதிக அளவில் வந்துடுச்சே.
ராமபுரத்துலேருந்து தான் எங்கள் முன்னோர்கள் சொந்தக்காரங்களாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த நல்ல எங்களுக்கு இந்த விதைகள்லாம் தந்து இப்படி போட சொல்லி அனுபவத்தை அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க அந்த சீசனில் தான் நாங்கள் இந்த கத்திரியெல்லாம் போட ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இரு போகமும் நெல் பயிர் தான் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஒரு போகம் கத்தி தோட்ட பயிர் போடலாம்னு சொல்லி இது வந்தோம். இது வந்து
தோட்டப்பயிர் போட்டதுக்கு பிறகு நிலத்தில் என்ன ஒரு மாற்றத்தை பார்க்குறீங்க? அந்த மண்புழுக்கள் அப்படிங்கிறது திரும்பி உருவாக்கம் அப்படிங்கிறது மாற்றுப்பயிர் செய்யும்போது வருதா எப்படி?
மாட்டு பயிர் செய்யும்போது வருது. எப்படி வருதுன்னு சொன்னால் கெமிக்கல் ரொம்ப ஓவராக அடிக்கவும் கூடாது. வயல்களில் இந்த சாணி உரங்கள்லாம் போடுறதுனால அந்த மண்புழு இருக்க தான் செய்யுது. இப்போ வேணால் உங்களுக்கு வேணால் நான் ஒரு மம்முட்டி எடுத்து வெட்டி காட்டுதேன் பாருங்கள், எவ்வளோ மண்புழு இருக்குன்னு பாருங்கள் பாருங்கள், நான் வேணா இருக்கு வெட்டி காட்டுதேன். பார்த்தீங்களா?
பரவாயில்லையா, ஒரு வெட்டு தான் வெட்டினீங்க. நான் சொல்றதுக்கு உண்டா இன்னொரு வெட்டு வெட்டினீங்க. சில மண்புழுக்கள் வந்து அடிபட்டது மாதிரி கூட. அப்பா என்ன அளவில் செழிப்பா இருக்குது.
அப்போ மண்புழு தான் நமக்கு விவசாயினுடைய நண்பன் சொன்னாலே அதுதான். அது மண்புழு இருக்கிறனால தான் நமக்கு நிலத்தை நல்லா பயிர்கள் நல்லா செழிப்பாக வருது.
என்ன காரணம்? தலப்பாக்கட்டு அப்படிங்கிறத இரவு நெருங்கினதுக்கு பிறகு அவுக்கலையே.
அது விவசாயி தலைப்பாக கட்டினா தான் அந்த விவசாய வேலைக்கே ஒரு அந்தஸ்து, ஒரு வேலையும் ஓடும். ஆமாம், தலையில் அந்த தலைப்பாக கட்டி இருந்தால் தான் வேலைக்கே இல்லை இதாக இருக்கும்.
அப்போ தலையில கட்டுறது வந்து நீங்க தலைக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி மூடாக்கு மாதிரி இல்லை, அது ஒரு தோரணம் இல்லையா?
தோரண விவசாயினாலே ஒரு தலைப்பாக கட்டி இருந்தால் தான் அது ஒரு மதிப்பு, காலங்காலமாக உள்ளது இது.
ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாட்டு வெண்டையினுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருக்கும். நான் கூட பார்த்துருக்கிறேன், வெள்ளையும் மஞ்சளுமா அற்புதமாக இருக்கும். ஆனால் சமீப நாட்களில் எங்கேயுமே பார்க்காத ஒரு நிலையில் இப்போ உங்கள் தோட்டத்தில் வந்து கத்திரி சுற்றி வெண்டையை பார்க்குறேன்னு, நாட்டு வெண்டை அப்படிங்கும்போது அதில் இப்போ ஒரு மஞ்சள் நோய் தாக்குதல், அதனால் நாங்கள் கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் செழிப்பாக கொண்டு வரல, என்ன நுட்பத்தை கையாளுறீங்க?
அது வந்து முதல் வந்து இந்த வெண்டைக்கு வந்து ஆரம்பத்தில் அந்த வேப்பம் புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு சுற்றி அந்த போடுறது.
ஓஹோ, மண்ணை உழுது பொல பொல பார்க்கும்போதே அதையும் சேர்த்துருவீங்க.
ஆமாம், வேப்பம் புண்ணாக்கு வேப்பங்கொட்டையை நாங்களே புறக்கி அந்த கொட்டையை இடித்து அந்த சாறை எடுத்து ஸ்ப்ரே பண்ணது பார்த்துடுங்க.
தெருவில் வேப்ப மரம் நிற்கிது அப்படின்னு சொன்னால் பழுத்த அந்த காக்காய்கள் பழத்தை தின்னுட்டு கொட்டையை போடும்போது நீங்கள் பிறக்கும்போது பார்க்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு ஏளனமாக தெரியும்.
கண்டிப்பாக ஏளனமாக நிறைய பேர் அது நம்மளே சொல்கிறாங்க, இன்னும் இதை போய் புறக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டு நாங்களே நானும் என் மனைவியும் வந்து அதை புறக்கி காய போட்டு தான் உரலை இடிக்கிறது.
அப்படி இடிக்கும்போது அந்த நுகர்தலும் கூட உங்களுடைய இளமைக்கு ஒரு காரணம்னு சொல்லாமா?
ஆமாம், அது அம்மா அந்த வாசமே நமக்கு மனுஷனுக்கு அது நோய் எதிர்ப்பு சக்தி தானே அது. அவன் அந்த சாறை பிழிஞ்சு நாங்கள் அதை அடித்து அது சக்கையை மறுபடியும் வயலில் போடுறோம். அந்த சாறை அந்த வெண்டைக்கு அடிக்கிறோம். அந்த மஞ்சள் நோயெல்லாம் வர்றது இது பார்த்தீங்களா, மஞ்சள் நோய் இல்லை பார்த்தீங்களா? மற்ற சீசனில் நிறைய வரும். இந்த வருஷம் மஞ்சள் நோய் இல்லை, இல்லைன்னா அந்த ஒரு பருவத்தில் அது வந்துடும். இந்த வருஷம்
சரி, இப்போ காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அல்லது இப்போ தான் பூக்கக்கூடிய பருவமா?
இல்லை, இப்போ நாங்கள் காய் பறிச்சுட்டே இருக்கோம். 4-5 பறி இப்போ பறிச்சாச்சுது.
பச்சை வெண்டை இந்த மாதிரியான நாட்டு வெண்டை மக்கள்கிட்ட கிராக்கி எப்படி இருக்கு?
நாட்டு வெண்டை தான் ரொம்ப மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பச்சை வெண்டையை விட நாட்டு வெண்டை வந்து கறிக்கும் குழம்புக்கோ சாம்பாருக்கோ இதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த நாட்டு வெண்டைனாலே அது மக்கள் விரும்பி, அது விலையும் கூடுதல்.
இப்போ கிலோ என்ன அளவில் பச்சை வெண்டை, இந்த வெண்டை கிலோ என்ன அளவில் இருக்குது?
பச்சை வெண்டை 10 ரூபா 12 ரூபா போகும்போது இது 17 ரூபா 20 ரூபா போகுது.
இருந்தாலும் கூட உங்களுடைய கவனிப்பு பிரகாரம் கிலோவுக்கு 20ங்கிறது ஒரு குறைந்த தொகை தான் சொல்லாமா?
ரொம்ப குறைஞ்ச தொகைன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு 30, 40, 50 ரூபா ஆரம்பத்தில் போச்சுது. இப்போ இந்த மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதனால வெண்டை வந்து கொஞ்சம் விலை குறவாக இருந்தாலும் அது மற்ற பயிருக்கு அது லாபம் தான். வரப்பு சுற்றி தானே போட்டிருக்கிறோம்.
சரி, இப்போ நம்ம வரப்புலன்னு பார்க்கும்போது உள்ளுக்கு ஆள் நுழைஞ்சி கத்திரிக்காவை பறிக்க போகாத அளவில் அடர்த்தியாக இருக்குதே, எப்படியாக்க அதுக்குன்னு சில நுட்பமான பணியாளர்கள் இருக்காங்களா அல்ல உங்களுக்கு கைவந்த கலையா?
இது நமக்கு கை வந்த வேலை தான். நம்ம முன்னாடியே போட்டு பழகினால பாத்தியங்கால் போட்டு எப்படி எப்படி போனால் ஆள் போகிறதுக்கு வசதியாட்டு பாதையாக பாதை அமைச்சு அதை வசதியாக ரெண்டு பக்கமும் இடைவெளி போட்டு தான் நாங்கள் அதை பாத்தியங்காலில் அந்த கத்திரி நட்டுருக்குறோம். ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி போட்டு எல்லாம் செய்திருக்கிறோம்.
சரி, நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறத இப்பவும் சந்திக்கிறீங்களா? அதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலேருந்து என்ன கவனிப்பு?
அதுக்கு வந்து இந்த விளக்கு பொறின்னு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. ஆமாம்
அப்போ பயிற்சிகள் அப்படிங்கிறது ஒன்றும் விட மாட்டேங்க போலுங்க.
ஆமாம், நம்ம திருப்பி சாரத்துலலாம் அதெல்லாம் கூட்டு நமக்கு பயிற்சி தருவாங்க. இது எப்போனாலும் நம்ம ஃபோன் பண்ணி அந்த அங்கேருந்து மேடம் கூடுவாங்க. கூட்டு அங்கே போய் நம்ம விளக்கு பொறி, இந்த மஞ்சள் அட்டை அந்த அது ஒரு 10 இது தந்திருக்காங்க. அந்த அட்டையெல்லாம் வச்சு அதில் போய் பாருங்கள் எவ்வளோ பூச்சிகள்லாம் ஒட்டி இருக்குது.
அது எப்படியாக விட்டு அதில் அந்த அட்டையில் ஏதாவது பசைத்தன்மை இருக்கா?
ஆமாம், அந்த அட்டை ரெண்டு பக்கமும் பசத்தன்மை இருக்குது. அதனால அதை வந்து அதில் ரெண்டு பக்கமும் ஒட்டியிருக்கு. வெள்ளை ஈச்சின்னு சொல்லுவாங்களா, வெள்ளை தோட்ட வெள்ளை அந்த இது
பக்கத்துலேயும் வெண்டை கத்திரி காய்கறி போட்டிருக்காங்களா? அவங்க வைக்காட்டாலும் கூட அங்கே உள்ளதும் உங்க வந்து ஒட்டுமா?
அது ஒட்டும். அந்த தோட்டத்தில் உள்ள பயிர் பூச்சிகளும் நம்ம என்னுடைய இதுலேருந்து ஒட்டுது. இது போக நாங்கள் ராத்திரி 6 மணிக்கு மேலே விளக்கு பொறி வைக்கிறோம். இந்த விளக்கு பொறியில் வந்து அந்த அத்து பூச்சி
விளக்கு பொறி வைக்கக்கூடிய அந்த அமைப்பை சொல்லுங்க, எப்படி வைப்பீங்க?
அது கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் மண்ணெண்ணையும் விட்டு ஒரு லைட்டாக அந்த ஆமாம் தண்ணியில் கொஞ்சம் மண்ணெண்ணெய் விடணும்.
ஏதோ தண்ணிலேயேவா?
2 சொட்டு விட்டால் போதும். விட்டு அந்த அதுக்கு நேரம் ஒரு லைட்டாக தண்ணியில் படுற மாதிரி வைக்கணும். பேட்டரி லைட்டில் சின்ன சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதே கம்பில் கட்டி தொங்க போட்டால் போதும். தொங்க போட்டு ராத்திரி 10 மணி வரை தான், அதுக்கு மேலே வேண்டாம்.
அப்போ அந்த லைட்டு வந்து மேல்நிலையில கட்டி விட்டுருவீங்க. தண்ணியும் மண்ணெண்ணையும் ஊற்றின பாத்திரம் அண்ணா இருக்கு, அதான் அண்ணா இருக்கு, அதானா
அது அந்த வீதியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீதி பாத்திரம் தான் அது, அந்த பாத்திரம் தான்.
இப்பவுமே என்ன உளுந்து கிடக்க.
ஆமாம், அந்த பூச்சி தான் கிடக்கு. மறுபடியும் அதை மாற்றிக்கிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் மண்ணெண்ணையும் விட்டுட்டேன்னா போதும், இதாகும்.
சரி, இதில் கிடக்கக்கூடிய பூச்சி என்னென்ன பூச்சி? இதை விட்டு வச்சிருந்தோம்னா உங்களுக்கு பாதிப்பு எப்படி?
கத்திரியில் நமக்கு கொண்ட புழு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. கத்திரிக்காயில் சூத்து இதெல்லாம் கொண்ட புழு அந்த இதுதான் மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் இந்த பேனு இந்த மாதிரி இலைகளில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வராத அளவுக்கு இந்த இது பாதுகாக்குது.
கொண்ட புழுதானா? நீங்கள் இந்த அளவில் செழிப்பாக உத்வேகமாக உழைப்பை கொடுத்து பலதரப்பட்ட பயிர்லேயும் நாட்டம் கொள்றீங்கள, நிறைய பேர் நிலத்தை சும்மா போட்டிருக்காங்களே, அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஊக்கத்தை கொடுக்கலையா?
கண்டிப்பாக இந்த விவசாயிகள் நிறைய விவசாயிகிட்ட சொல்லி நானே விதை கொடுவங்களுக்கு ஃப்ரீயாட்டு கொடுத்துருக்கேன். வெண்டை விதை, கத்திரி நாற்று ஆமாம், வாங்கி அவங்களுக்கு கொடுப்பாங்க.
வாங்கினதோடு சரி இல்லையா?
சில பேர் போடுறாங்க. இப்போ கூடுதல் 10 ஏக்கர்கிட்ட இருக்கும் இந்த ஏரியாவில் தோட்ட பயிர் கத்திரியும். இன்னும் ஒரு மாதம் ஜூன் மாதத்தில் அது மறுபடியும் அழிச்சு நெல் பயிர் ஆச்சிரும்.
யாராவது இந்த பகுதியில் உளுந்து போட்டிருக்காங்களா?
உளுந்து இந்த தோட்ட பயிரில் சுற்றி வரப்பொருப்பில் போட்டிருக்காங்க. எல்லாமே யாருமே உளுந்து போடலை. இந்த தடவை எப்பவும் உளுந்து போடுவாங்க, இந்த வருஷம் உளுந்து போடலை.
கத்திரி சாகுபடி, வெண்டை சாகுபடி, வெள்ளரி சாகுபடி பார்க்கறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா இருக்குமே. இதில் வேற ரோஸு போட்டிருக்கீங்க, சம்மங்கி போட்டிருக்கீங்க. இந்த நுணுக்கம் யார் சொல்லி தந்தது?
இது வந்து திருப்பதி சாரத்தில் தான் சொல்லி தந்தாங்க. அவங்க
அப்போ வித்தே அவங்க இலவசமாக தந்தாங்களா?
கிழங்கு அவங்க தான் கொடுத்தாங்க. அது வைக்கிறதுக்கு கூலி எல்லாமே அவங்க தான் வச்சு ஆரம்பித்து தந்தாங்க. அவங்க நேரடியாக வந்து எங்களை வருஷத்துக்கு 4 தடவையாவது வந்து அந்த தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க.
எவ்வளவோ விவசாயிகளை பார்த்துருக்குறேன். அதிகாரிகள் உங்கள் களத்து மேட்டுக்கே வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இங்கே யார் வாரா, எங்களுக்கு எட்டிய அளவில் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு அழுத்தமாக சத்தத்தை ஓங்கி சொல்லக்கூடிய நிலையில் 4 தடவை வருஷத்துக்கு வந்து எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்கள ஒரு உயர்வாக சொல்கிறீங்களே, அந்த ஒரு உயர்வு இந்த மாதிரியான பயிர் ஈடுபாட்டுக்கு ஒரு காரணமாக எப்படி?
ஆமாம், அவங்க சொன்ன சில அனுபவங்களை சொல்லி தரும்போது நமக்கு அது ஒரு உற்சாகமாக இருக்குல்ல. அவங்க சொல்ல வழியில் நம்ம செய்யணும், இதெல்லாம் நம்ம இந்த பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்தணும்னு சொல்லி அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. இல்லாமல் எப்படி தெரியும் நமக்கு? அதனால் அவங்க அந்த சில அனுபவங்களை சொல்லி தரும்போது நம்ம அதை செய்து பார்க்கும்போது நமக்கு அது திருப்தியாக இருந்தது.
அவங்க இப்படி ஒரு வழிகாட்டுதல், சம்மங்கிய போடுங்க, ரோஸை போடுங்க அப்படிங்கும்போது முதல்ல வந்து ஒரு உதாசீனமான கருத்து தான் உங்க மனசுல ஓடிச்சா, அதை இங்க நீங்க ஆரம்பத்தில் இந்த மாதிரியான பயிரை போடும்போது இந்த பகுதி விவசாயிகள் என்ன மாதிரி எதிரொலிச்சாங்க?
அது முதல் ஆரம்பத்தில் இந்த விவசாயிகள் வந்து நிறைய பேர்கிட்ட சொன்னேன், சத்தம் இதை கொண்டு போய் என்ன தான் கிடைக்கும்னு. அப்போ தான் அங்கேருந்து சொன்னாங்க, உங்களுக்கு வருஷம் முழுவதும் வருமானம் வரும், டெய்லி வருமானம் வரும், அப்போ உங்களுக்கு செலவுக்கு கஷ்டம் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆனா நடைமுறையில சாத்தியமாச்சுதா இப்படி?
நட்டு 3வது மாதத்துலேருந்தே ஒன்று ஒன்று பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம என்ன அழகா பேசிட்டு இருக்கோம், அங்க பாருங்க ரசாயன மருந்தை எப்படி அடிக்காங்க பாருங்க உங்க பக்கத்து வயல்ல. இதெல்லாம் நீங்க சொல்றது இல்லையா? நீங்க வேற அழுத்தமா சத்தமா சொல்றீங்க, இயற்கை உரம் தான் உயிர் மூச்சுங்கிறீங்க.
அதெல்லாம் கெமிக்கல் அடிக்கப்பட அடிக்க தான் செய்தாங்க.
என்ன பயிருக்கு அடிக்கிறாரு?
அவங்க இந்த சில பேர் கத்திரிக்காய் அடிக்கிறாங்க, வெண்டைக்காய் அடிக்கிறாங்க, பூம்பயிருக்கும் அடிக்கிறாங்க. சொன்ன கேட்க மாட்டாங்க. சில பேர் அதெல்லாம் அடித்தா தாங்க கட்டுப்படுத்த முடியும்.
அடிச்சாதானே அது மனிதர்கள் சாப்பிடக்கூடியதுன்னு புரிய வைக்கிறீங்களா?
அதெல்லாம் சொல்லுவேன். இப்போ விஷத்தன்மை நம்ம ஒரு நெல்லில் அது பீருடான்னு கூட போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். அது வந்து ஒரு பாய்சன், அது வந்து நம்ம ஒரு வெள்ளரிலையோ ஒரு இதுலையோ போட்டால் உடனே அது காய்கறியில் யாரும் அந்த விஷத்தன்மையானது நம்ம போடக்கூடாது, இயற்கை முறையிலேயே போகலாம் அப்படின்னு தான்.
சரி, இப்போ பேசுவோமே. இப்போ அவரும் அண்ணா ரசாயனம் வைக்கிறாரு, நாளைக்கு காலையில் கத்திரிக்காய் பறிச்சு சந்தைக்கு கொண்டு போவார். நீங்கள் இயற்கை ரீதியாக செய்து சந்தைக்கு கொண்டு போறீங்க. நீங்கள் அங்கே இயற்கையாக செய்ததுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அது தெரியாது. அது தெரியாத எல்லாத்துக்கும் ஒரே விலை தான். ஆமாம், அவருக்கு 1000 ரூபாய்க்கு விற்றா எனக்கும் 1000 ரூபாய்க்கு தான் போட்டு போடுவாங்க. ஆமாம், அதனால விலையெல்லாம் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அவங்க தெரியாதுல்ல, அதனால நமக்கு
சரி, எப்படி கண்டுபிடிக்கிறது இது இயற்கை விவசாயத்தில் செய்ததுன்னா? ஏதாவது ஒரு மாற்றம் தெரியுமா? எப்படி
அது நம்ம வீட்டில் கறி வச்சு சாப்பிடும்போது நமக்கு அதில் வித்தியாசம் தெரியும். அந்த டேஸ்ட்டு. வெள்ளரிக்காய் வந்து மார்க்கெட்டில் ஒரு காய் வெள்ளரிக்காய் வாங்கி வீட்டில் வச்சு கறி வச்சா அது பியூர்டான வாடை அடிக்கும். அது சில வெள்ளரிக்காய் கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாமா?
அதே வெள்ளரிக்காய் நம்ம இயற்கை விவசாயத்தில் உள்ளது பாருங்கள், வீட்டில் கறி வைக்கும்போது அந்த கறியும் நல்லா தான் இருக்கும். இந்த வெள்ளரி சும்மா பச்சையாக திங்கும் போதே வெள்ளரிக்காய் நல்லாயிருக்கும். பூச்சிக்கொல்லி மருந்து ரொம்ப அதிகமாக அடிக்கிறதாலையும் பூச்சிக்கொல்லி நம்ம இயற்கை விவசாயத்தில் அவங்களுக்கு தான் ரூபா செலவு கூடுதல். நமக்கு அவங்களுக்கு 5 மூடை பறிச்சுன்னா எனக்கு 3 மூடை பறிச்சாங்க அந்த செலவு அவங்களுக்கு செலவு கூடுதல், அது வேஸ்ட்டு. அதோடு இயற்கை விவசாயம் பண்ணும்போது நமக்கு செலவு குறைவு, நம்ம அந்த முறையில் தான் போயிட்டு இருக்கணும்.
சரி, இப்போ காய்கறி சாகுபடியில் நாட்டம் கொள்ளுங்க, உங்களுக்கு அன்றாடம் வருவாய் ஒரு வருஷம் கூட பலன் கொடுக்கும்னாங்கல்ல. இப்போ சம்மங்கி போட்டிருக்கீங்க இல்லையா, இது போட்டு எவ்வளோ நாட்களாக எத்தனை வருஷம் வரை இதில் பூ பறிக்கலாம் அப்படின்னாங்க. ஆஞ்சால கடந்தாலும் கூட காசுக்கு வழி உண்டா இப்படி?
ஆமாம், இப்போ இது பூ பறிச்சிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த சம்மைக்கு வந்து 3 வருஷம் ஆச்சுது. ஆமாம்,
ஆனால் ரோஸை பார்க்கும்போது உங்களுக்கு முள் அவ்வளவா இல்லாத மாதிரி இருக்குதே, இது ஒரு புது ரகமா?
பிளாக் ஆஃபீஸில் கொட்டாரத்தில் வாங்கினது இது. இந்த பன்னீர் ரோஸா என்ன சொல்லுவாங்க நினைக்கிறேன், அந்த பூ ரோஸ் தான் இது. கொஞ்சமாக நட்டுருக்கேன், எப்படி வருது அப்படிங்கிற ரோஸ் வந்து முதல் அனுபவம் எனக்கு. சம்மைக்கு தான் நல்ல அனுபவம். ரோஸ் இப்போ தான் போய் நட்டுருக்கு. அதனால் அது.
காலையில் வந்து பார்க்கும்போது சம்மங்கியில் முதல்ல ஆரம்பத்தில் உற்பத்தி அப்படின்னு வரும்போது இது என்னத்தை ஒத்த ஒத்தியா கம்பு மாதிரி நிற்கிது, அதில் 4-5 அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஏக்கத்தோடு பறிச்ச நிலையில பறிச்சு முடிச்சு வரும்போது ஒரு ஏற்றமான வருவாய் கொடுக்க மாதிரி செழிப்பாக இருந்ததா அப்படி?
ஆமாம், காலையில் நம்ம பறிக்கும்போது பூ கொஞ்சம் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூ பறிக்கும்போது 2 கிலோ பூ எப்படியோ வந்துடும். அது நமக்கு செலவுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்துடும்.
சும்மா 2 கிலோவுக்கு எவ்வளோ ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
சார், ஒரு முகூர்த்த நேரம்னா அது 200-300 ரூபாய்க்கு போகுது. நம்ம சாதாரண டைமில் அது 100 ரூபாய்க்கு குறையில்லாமல் போயிட்டு இருக்குது.
என்ன சொல்கிறீங்க? 100 ரூபாய்க்காக தோவாள மார்க்கெட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போய் அப்படி பறிக்க முடியுமா?
ஆமாம், அது எப்படி வந்து உங்களுக்கு டெய்லி வருமானம் ஆச்சுல்ல, அதனால எங்களுக்கு அது லாபம் தானே. டெய்லி வாங்கும்போது 10 4000 ரூபா தரும்போது அது நிறைய ரூபாய் நமக்கு கிடைக்கும், அதே போதும்.
கத்திரிக்காயெல்லாம் பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் போய் பறிச்சோம்னா அந்த செடி கையோடி வந்துருமா? அதுக்குன்னு நுட்பம் இருக்கா அப்படி?
அது பறிக்கலாம், யார் வேணாலும் பறிக்கலாம். உங்களுக்கு காயை பிடிச்சி அப்போ இழுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும்.
அல்ல நீங்கள் கத்தி ஏதாவது வச்சு பறிப்பீங்களா?
இல்லை, கத்திரிக்காய்க்கு கத்தி இல்லாமல் பயன்படுத்த மாட்டோம். வெண்டைக்கு வேணால் கத்தி வச்சு பயன்படுத்துவோம். ஆனால் கத்திரிக்காய்க்கு அப்படி பயன்படுத்த மாட்டோம். சும்மா
ஆனால் பச்சை வண்டை பறிக்கிறதும் நாட்டு வண்டை பறிக்கிறதும் பச்சை வண்டை லெகுவாக பறிக்கலாங்கிறாங்களா அப்படியா?
பச்சை வெண்டை கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் நாட்டு வெண்டை கொஞ்சம் பிறமாக, நாட்டு வெண்டை இல்லாது அது கொஞ்சம் பிறமாக தான் இருக்கும்.
வெள்ளரி எந்த பக்கத்தில் போட்டிருக்கீங்க? இங்கே வேற தண்ணி வேற நிறைய போயிட்டு இருக்கு.
இந்த வரப்பு சைடில் போட்டிருக்கோம். வெள்ளரிக்கு தண்ணி பாயுது மாதிரி குவாரி ஊற்றாமல் கால் விளையாட்டி பாயுது மாதிரி தண்ணி பாயுது பார்த்தீங்களா, அப்படியே போட்டிருக்கேன்.
ஒரு காலத்தில் பார்த்தோம்னா வயலை அறுத்ததுக்கு பிறகு தாழ் பிடுங்குதல் அப்படின்னு அது ஒரு பெரிய ஒரு நுட்பமான பணியாக நடந்துட்டு இருந்தா இன்னைக்கு யாரையுமே காணலையே.
ஆமாம், இப்போ தாழ்படுங்க யாருமே நின்று நிப்பாட்டிட்டாங்க. ஒரு இடத்துல தாழ்படி பொடியில் உழுது அது தாழ்படையும் சுட்டு அதுக்கப்புறமா பொடியில் விதைப்பாங்க. இப்போ அந்த இதுக்கு ஆட்களும் இல்லை.
ஆட்கள் இல்லை அப்படிங்கிறத விட பொடி விதைப்பே நிறைய பகுதியில் மறந்துட்டாங்கன்னு சொல்லலாமா?
நிறைய இடத்துல பொடி விதைப்பு மறந்துட்டாங்க தொழில. அதனால தான் நிலம் வந்து பருவக்காலம் ஆகி அந்த நிலம் வந்து பருவம் இல்லாமல் போகிறதுக்கு காரணமே இந்த பொடி இதை மறக்கிறதுனால உள்ளதான் நிலம் வந்து இல்லாமல் போகுது.
சரி, உங்கள் மனைவி பிள்ளைகள்லாம் இவ்வளோ நேரம் அந்த நிலப்பகுதியில் உங்களுக்கு உதவியாக இருந்துட்டு தான் இப்போ தான் வீட்டுக்கு போனாங்களா, இல்லை நீங்கள் தான் உயிரை கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, அவங்க இப்போதான் போனாங்க, காப்பிலாம் தந்துக்கிட்டு. இல்லாட்ட பிள்ளைனா எங்கள் கூட இருந்து அவங்களும் வேலை செய்யுது.
நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு பெரியவர் வந்து அப்படியே தலையில் கையை வச்சுட்டு யோசனை பண்ணுறாரா, என்ன பண்ணுறாரு? உங்களை பார்க்க தான் வந்திருக்காரா?
ஆமாம், விவசாயி இல்லை, அதனால் ஆலோசனை கேட்க ஏதாவது வருவார்.
அவர் பேர் என்ன?
அவர் பேர் எலியாசு.
எலியாசுக்கு நிலங்கள்லாம் உண்டுமா? பயிர் போட்டிருக்காரா?
அது அவர் பழைய விவசாயி தான். நிலங்களை நெல் விவசாயம் எல்லாம் போட்ட ஆள். தென்னம்பட்டி தேங்காய்லாம் வெட்ட போவார். எல்லா விவசாய அனுபவம் உள்ள ஆள் தான்.
சரி, வீட்டில் சொல்கிறாங்க நெல் வயல் தான் அறுவடை பண்ணியாச்சுல, நிலத்தை சும்மா போட்டுட்டு அடுத்தால எல்லாரும் பயிரேற்றும் போது பயிரேற்றலாம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது போலுக்க.
அப்போ உண்மையிலேயே விவசாயம் இல்லைன்னு சொன்னால் நம்ம மாதிரி சோம்பேறியெல்லாம் ஆகிவிடும். அதனால நிலத்தில் ஏதாவது வேலை போட்டுக்கிட்டு வேலை செய்துக்கிட்டு இருந்தால் தான் அந்த விவசாயிக்கு அன்னைக்கு நான் ராத்திரி நல்லா உறக்கமும் வரும்.
அப்போ அங்கே தூங்கிட்டு இருந்தாலும் கவனம் முழுவதும் நிலத்துல தான் இருக்குமா?
ஆமாம், காலையில் விடிய காலம் எப்போ இந்த நேரம் விடியும், 5 மணி எப்போ ஆகும் அங்கே எதிர்நோக்கி இருப்போம் நிலத்துக்கு வர்றதுக்கு.
சரி, உளுந்து போட்டு சிறுபயிறு போட்டு அது ஒரு காலத்தில் எடுத்து சாப்பிட்ட நிலைகள், பதார்த்தங்கள் செய்து சாப்பிட்ட நிலைகள் இப்போ இல்லையா? அப்போ
இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஆமாம், இப்போ
விலைக்காவது வாங்கி பயன்படுத்துகிறீங்களா?
விலைக்கு வாங்கி பயன்படுத்துவோம். விலைக்கு நம்ம அளவோடி தான் வாங்க முடியும், விலை கூடுதல். நம்ம சொந்தமாக வீட்டில் இருக்கும்போது அது உளுந்து அவிச்சு சாப்பிட்ட நாள் உண்டு. உளுந்தி தண்ணி உளுந்தா அவிச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். காலையில்
அவிச்சு சாப்பிட்டேன் அப்படிங்கிறீங்களா? இங்கே காலையிலேருந்து சாயங்காலம் வர மண்வெட்டியை போட்டு வெட்டி அப்படியே தெவங்கி தெவங்கி போனதுக்கு பிறகு உளுந்தங்களி செய்து வச்சிருப்பா, அது ஒரு பக்குவமாக இருக்கும் அப்படிங்கிறீங்களா?
உளுந்தங்களி வாரத்தில் 2 நாள் அந்த நேரத்தில் கருப்பட்டி தாராளமாக கிடைக்கும். உளுந்தங்களி இல்லாத நாளே கிடையாது. இப்போ அபூர்வமாக என்னைக்காவது மாதத்தில் ஒரு நாள் வீட்டில் உளுந்தங்களி கிண்டி தராங்க. அன்னைக்கு அப்படி இல்லை, வாரத்தில் 2 நாள் உளுந்தங்களி. அந்த அளவுக்கு வீட்டில் உளுந்து பானை மண் பானையில் போட்டு பூச்சி விழாத அளவுக்கு அதை பாதுகாத்து வச்சுருந்து. இன்றைக்கி அது முடியாத நிலைமா மாறி போச்சுது.
நிறைவான கருத்தா, ஒரு அறுவடைக்கு பின்னால, நெல் அறுவடைக்கு பின்னால மாற்றுப்பயிர் அப்படிங்கிறதுல ஈடுபாடு காட்டுற மாதிரி என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க?
இப்போ இறையூர் இருக்குது, தேரூர் இருக்குது, இந்த மாதிரி உள்ள ஏரியாவில் உள்ள நிலங்கள் எல்லாம் விவசாயிகளும் எங்களை மாதிரி நிலத்தை வந்து கோடை நேரங்களில் உளுந்து போட
அப்போ இப்போ அவங்கெல்லாம் சும்மா தான் போட்டிருக்காங்களா?
அவங்களாம் சும்மா தரசாறு தான் போட்டு உழுது போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நேரங்களில் இந்த ஒரு கொஞ்சம் உளுந்து போட்டால்
ஒரு 60-70 நாளைக்குள்ள அறுவடை எடுத்துடலாங்கிறீங்க.
60 நாளில் எடுத்துடலாம் உளுந்து. அதுக்கப்புறம் அந்த உளுந்தம் குழையோடி போட்டு வயலில் உழுது நம்ம விவசாயம் பண்ணலாம். நெல் விதைக்கலாம், பொடி விதை விதைக்கலாம், பொடி விதைச்சிக்கலாம். ஆமாம், இப்படி விவசாயம் பண்ணால் தான் இன்னொரு காலத்தில் விவசாயிகளுக்கு நம்ம உணவு தானியம் உளுந்து வகைகள்லாம் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும்.
ஆக குமரி பண்பலைக்காக ஏதோ ராமநாச்சம்புதூர் பகுதியில் கூட பூ பயிரில் ஈடுபாடு காட்டுறாங்க, காய்கறியில் ஈடுபாடு காட்டுறாங்க, வாழையில் ஈடுபாடு காட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்ன அந்த பகுதியில் நெல் தவிர வேற எதுவுமே இருக்காத அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நிலையில் போய் பாருங்கன்னாங்க. வந்த இடத்துல அற்புதமான ஒரு விவசாயி சந்திச்சு ஆழமான சில கருத்துக்களை வந்து நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி ஐயா.
இதுவரை மலர்கள் மற்றும் காய்கறி சாகுபடி அனுபவம் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் இராமனாதிச்சன்புதூர் G.கார்மல் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ். சிவசுப்பிரமணிய பிள்ளை.